ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, இந்த வாராகித்தாயை முழுவதுமாக சொல்வதை கேட்டுவிடு. இன்று இரவுக்குள் உனக்கு இரண்டு நல்ல செய்தி தேடி வரப்போகிறது. சொல்வதை கேட்டுவிடு தங்கமே, தவற விட்டு விட்டு வருந்தாதே. உன் வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், எல்லாம் ஒரே நாளில் மாறிவிடாது. உனக்கான புதிய பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இரு. உனக்கான விடியல் உன் அருகிலேயே உள்ளது. நல்ல நேரங்களில் நீ என்னை கேள்வி கேட்காத போது உன் கடுமையான நேரங்களிலும் என்னை நீ கேள்வி கேட்காதே. என்னிடமிருந்து பலன் உனக்கு நேரடியாகவே கிடைக்கும். உன் கண்ணீர் கவலைகள் எல்லாம் முடிந்துவிடும். சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன் வாராகித்தாய் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பு நான் தானே. என் தாய் இருக்கிறாள், எனக்கென்ன கவலை என்று சொல்லும் என் இந்த ஒரு வார்த்தையே என்னை பிரமிக்க வைக்கிறது. உனக்கு ஏதாவது செய்து கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. உனக்கான அனைத்தையும் வந்து உன்னிடம் சேர்ப்பேன் கட்டாயம். நான் நான் உன்னை விட்டு எங்கும் செல்லவில்லை. உனக்கு என்ன வேணுமோ கேள், நான் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். என் மீது சந்தேகம் கூடாது. இந்த வாராகி தாயின் மீது சந்தேகம் கூடாது. அதிசயம் உனக்கு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டு என்றுதான் சொல்லணும். நீ எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அந்த நல்ல செய்திகள் உன் செவியில் சேர்க்கப் போகிறது. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நம்பிக்கை வீண் போகாது நிச்சயமாக. வாராகி தாயின் பிள்ளைகள் நம்பிக்கையை உறுதி செய்தே ஆக வேண்டும். என் பிள்ளைகளின் நம்பிக்கையை பொய்யாக்க விட மாட்டேன். உன் பிரச்சனைக்கான தீர்வையும் உனக்கான நல்ல விடியலையும் நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய். உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறிவிடும். பலம் கொண்ட திடமான மனதோடு எப்போதும் இரு. உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். எது வந்த போதும் கலங்கக்கூடாது. சோதனை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். உனக்கு பின் இருப்பது இந்த வாராகி தாய்தான். நீ கண்ட கனவுகள் அனைத்தும் நனவாகப் போகிறது. செழிப்போடு வாழப்போகிறாய். நீ நினைக்க முடியாத, சந்திக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். அதில் நிச்சயம் நீ மகிழ்ச்சியை பெறப்போகிறாய். அதனால் வாழ்க்கையில் உயரப்போகிறாய். மகிழ்ச்சி, நம்பிக்கை, வெற்றி என்னும் விதைகளை நட்டு வைத்துவிடு. அனைத்தும் உன்னிடத்தில் ஏராளமாக விதைத்து வரும்.
கண்ணீர் விடாதே தங்கமே. உன்னை அழ வைத்து பார்த்தவர்களை என்ன செய்ய போகிறேன் என்று மட்டும் பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன தெரியுமா? மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் முக்கியம். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் கற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்தோடு நினைத்த செயல்களை தொடங்கு. எந்த ஒரு செயலிலும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் உன் இலக்கை உடைய மூல காரணமாகிறது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியால் தான் முடியும். காலக்கெடுவை நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலைகளை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சியிலுமே நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று செய்வதை தெளிவோடு செய்துவிடு. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவம் தான் வெற்றிக்கான வழி. மனதை அமைதியாக வச்சுக்கோ. உன் கண்களை மூடி உன் வாழ்க்கையை நினைச்சுப்பார். இங்கு யாருக்கும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. கஷ்டமோ துன்பமோ எல்லாம் ஒரு நாள் திரும்ப வந்த வழியே சென்றுவிடத்தான் செய்யும். எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை உன் மனதில் அழகாக கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்வது என்று உன் மனம் நினைக்கும் அளவில்லாத எண்ணத்தை இந்த வாராகித்தாய் நான் முழுவதுமாக அறிவேன். நீ நிறைய நல்லது செய்ய நினைக்கிறாய், நல்ல வழியில் செல்ல நினைக்கிறாய். ஆனால் உனக்கு ஆகாதவர்கள், எதிரிகள், பொறாமைப்படுபவர்கள், முக்கியமாக உன்னை அழ வைப்பவர்கள் தடைக்கற்களாக உள்ளார்கள். கலங்கக்கூடாது. அவர்களின் ஆட்டத்தை எல்லாம் எப்படி அடக்க வேண்டும் என்று நான் பார்த்து கொள்வேன். நீ சகல ஐஸ்வர்யத்தோடு நிம்மதியான நல்ல வாழ்க்கையை வாழ நான் நிச்சயமாக ஆசீர்வதிப்பேன். இன்று இரவுக்குள் நல்ல செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறாய். நீ நிதானத்தை இழக்காத வரை உனக்கு தோல்விகளே கிடையாது. வாழ்க்கையிலே உனக்கு தோல்வியே இல்லை. இப்போது வரை நீ என்ன செய்தாலும் ஏதோ ஒரு சின்ன தடங்களும் வருத்தமும் மாறி மாறி வந்து உன் மனதை அழுத்தி கொண்டுதான் இருக்கிறது. இதனால் ஏதோ வாழ்க்கையே இருண்டு விட்டது போல் மனதில் எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அப்படி மனம் உடைந்து போய்விடக்கூடாது. உன் மனதிற்கு ஆறுதல் தர அரவணைத்து செல்ல உன் வாராகித்தாய் நான் இருக்கும்போது நீ மனம் வருந்தலாமா? முதலில் உன் மனதை ஒரு நிலைப்படுத்து. இன்று இரவுக்குள் உனக்கு நான் ஒளி ரூபமாக காட்சி அளிப்பேன். அந்த நேரத்தில் இரட்டிப்பு நன்மை கிடைக்கும், என்னுடைய உதவி கிடைக்கும்.
நான் சொல்லும் இரண்டு நல்ல செய்திகளையும் கேட்பாய். அந்த ஒளியானது உன் வாழ்வில் இருக்கும் தீராத இருளை, கஷ்டத்தை ஒரு நொடியில் தீர்த்துவிடும். நாளை உனக்கு விருப்பமான நீ எதிர்பார்த்த செய்தியானது உன் செவியில் கேட்கும். என் செல்லமே, நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? என்னை நீ நம்பி வந்தாலே நிச்சயம் உனக்கு நல்ல வாழ்வு கிடைத்துவிடும். வாழ்க்கையில் அவ்வப்போது சின்ன சின்ன துன்பங்களும் சறுக்கல்களும் சிக்கல்களும் வருவது கண்டு நீ பயந்து வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது. அந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தையும் அனுபவத்தையும் கற்றுக் கொடுத்து விட்டு தானே செல்கிறது. இப்போது உனக்கே பாதி தெளிவு வந்திருக்கும். ஒருவரிடம் பேசும்போதே அவர்களின் நோக்கத்தை கணிக்கும் வழியில் அளவிற்கு நீ மனதளவில் தேறிவிட்டாய். உன்னை நீயே பாதுகாத்து கொள்ளும் பக்குவம் அடைந்து விட்டாய். நடந்து முடிந்த எதுவும் இனி மாறப்போவதில்லையே. ஆனால் நீ என்னை தேடி வந்து சரணாகதி அடைந்துள்ளதால் இனி நடக்கப் போவது அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. இந்த வாராகி தாயை நம்பிவிட்டால், முழுவதுமாக நம்பிவிட்டால் நிச்சயமாக என் பிள்ளைகளுக்கு தேவையானதை தக்க தருணத்தில் கொடுப்பேன். எப்போ கொடுக்க வேண்டுமென்று எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் தான் கொடுப்பேன். அதுவரை கோபப்படக்கூடாது. தாமதம் நல்லது என்று நினைச்சிக்கோ. தாமதத்திற்கான காரணமும் வெகு சுலபத்தில் காண்பித்து விடுவேன். உனக்கான வெற்றி அடுத்தடுத்து வர காத்து கொண்டிருக்கிறது. கலங்கக்கூடாது, நம்பிக்கையோடு இரு. உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன். உனக்கு தேவையான நல்ல செய்தி உன் செவியில் கேட்டு இந்த வாராகி தாய்க்கு நன்றி சொல்ல ஓடோடி வரப்போகிறாய். பொறுத்திருந்து பார், நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும். என் பிள்ளைக்கானது கையில் கிடைக்கும். நல்ல செய்தியை கேட்டு என் பிள்ளையான் நான் நீ என் ஆலயத்திற்கு நிச்சயமாக உடனடியாக வருவாய். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.